அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு உண்மையை அலசி ஆராய போகிறோம். அர்ஜென்டினானுடைய மிலை ஜாவியர் மிலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு பட்ஜெட் ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த பட்ஜெட்டில் பன்னிரெண்டு வருடங்கள் இல்லாத அளவுக்கு சர்ப்ளஸ் பட்ஜெட், அதாவது கையில் பணம் இருக்கிற மாதிரி தாக்கல் பண்ணிட்டாருன்னு வெஸ்டர்ன் நாடுகள்லாம் புகழாரம் சூட்டுறாங்க. மனுஷன் அதிபர்னா இவர் தான், இந்த மாதிரி இல்லை வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு உண்மை தன்மையை ஆராய போகிறோம். அர்ஜென்டினானுடைய பட்ஜெட்டை பற்றி ஒரு முழுமையாக ஒரு விளக்குறான்னு சொல்லிட்டு, இது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக Israel, Gaza, Lebanon, Houthi, International Court of Justice, Ukraine, இது எல்லா சம்பவத்தையும் நம்ம ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். முடிஞ்சளவு நீங்கள் நான் ஷார்ட்டாக முடிக்க பார்க்குறேன் நான். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். அர்ஜென்டினானுடைய வெப்சைட்டில் இருந்து, அது இல்லாமல் ஜாவியர் மில்லை, இவர் தான் அர்ஜென்டினானுடைய அதிபர், புதுசாக தேர்ந்தெடுத்தவர். அந்த மில்லை அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்த பெரிய தொல்லையினால் அந்த பிள்ளைகள் பெரிய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு இன்னொரு பக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வெஸ்டர்ன் மீடியாலாம் பெரிய அளவுக்கு புகழ்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு கூட என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷனா இதுதான் மனுஷன் பாருங்க, அவருடைய எக்ஸல் இதோட wow what a fantastic budget is going on இருக்கா. அதாவது பெரிய ஒரு சர்ப்ளஸ், பன்னெண்டு வருடம் சாதிக்காத ஒரு பட்ஜெட்டை நாங்கள் அதிகமாக எங்கள் கையில் பணம் இருக்கிற மாதிரி நாங்கள் தாக்கல் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புள்ளி ஏழு ஏழு பில்லியன் அளவுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம நாடு மாதிரி அங்கே வந்து ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான டீட்டெயிலாம் அவ்வளோ சீக்கிரம் வெளியிட மாட்டாங்க. நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு எல்லாம் துல்லியமாக வெளியிடுவாங்கல்ல. ஸோ அதனால் ஒரு சின்ன கம்பேரிசனோடு உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரிய வைக்க வேண்டியது என்னுடைய கடமையும் கூட. இன்னொரு நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலான்ற அடிப்படையில் கூட நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புகைப்படம் பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் தமிழக அரசு தாக்கல் பண்ணியது. நான் இதோட கம்பேர் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும். நான் அர்ஜென்டினா எப்படி புரிய வைக்கிறேன்னு பாருங்கள். தமிழகத்தில் தாக்கல் பண்ண பட்ஜெட்டில் ஒரு ரூபாயில் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு போட்டிருக்காங்கன்னா, உதவித்தொகைகள் மானியங்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட், சம்பளங்கள் சம்பளங்க சம்பளங்களுக்காக பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட்டு, வட்டி செலுத்துவதற்காக பதினாலு புள்ளி ஒன்று, மூலதன செலவு பத்து புள்ளி நாலு, கடனை திருப்பி செலுத்த ஒன்பது புள்ளி ஒன்று, ஓய்வூதியம் மற்றும் ஓய்வு கால பலன் வந்து எட்டு புள்ளி மூணு, கடன் வழங்குதல் மூணு புள்ளி ஆறு, செயல்பாடுகள் பராமரிப்புக்கு மூணு புள்ளி மூணு. இதில் நம்ம என்ன பண்ணலாம், மூணு காலத்தை தூக்கிடலாம். ஒன்று உதவித்தொகைகளும் மானியங்களும். உதவித்தொகைகளும் மானியங்களும் மட்டும் இங்கே நம்ம முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் கொடுக்குறோமா. சம்பளங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறோம், பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட். ரெண்டையும் சேர்த்தணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்துடுதா? அப்போ நம்ம மொத்த செலவில் ஐம்பது பர்சன்ட் மீதியாவது. கீழே அந்த ஓய்வூதியம் மற்றும் ஓய்வுக்கான பலன் இருக்குல்ல, அதையும் ஒரு எட்டு புள்ளி மூணு பர்சன்ட். இதெல்லாம் சேர்த்தனோம்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்ட். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதை ஏன் நம்ம சேர்த்தணும்னு ஒரு சந்தேகம் வரும்ல. இதே தான் அங்கே அர்ஜென்டினாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த உதவித்தொகை கொடுக்கறது, மக்களுக்கு மானியங்கள் கொடுக்கறது எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க. ஒரு சிங்கிள் பைசா கூட கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்துங்கன்ட்டாங்களா? அப்போ அந்த இடத்துல அந்த பட்ஜெட் வந்து சப்ளை, அந்த இடத்துல கொடுக்க வேண்டிய நிதி வந்து வருதா? இன்னொன்று சம்பளங்கள். சம்பளங்கள் அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணிட்டார், வந்த உடனே அதிரடி நடவடிக்கையில் அறுபது பர்சன்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இரு யார் யாரெல்லாம் சேர்ந்தீங்களோ எல்லாம் வெளியேறுங்கன்ட்டாங்க, எல்லாத்துக்கும் வேலை கிடையாது அப்படின்ட்டாங்க. அது இல்லாமல் யார் யாரெல்லாம் அதிக சம்பளம் வாங்குறீங்களோ அவங்களையும் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு நீங்களும் வெளியேறின்ட்டாங்க. இப்போ சிம்பிளாக இவ்வளோ கஷ்டம் எதுக்குங்க, உங்களுக்கு ஈஸியாக நான் புரிய வைக்கட்டுமா? இப்போ அரசு ஆசிரியர்களோட மினிமம் சம்பளம் அறுபதாயிரம், மேக்ஸிமம் சம்பளம் ஒன்னேகால் லட்ச ரூபாய் பக்கம் இருக்கிறது. இப்போ இந்த ஒன்னேகால் லட்ச ரூபாய் வாங்குறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆள் கிடைக்குது, நீங்கள் போயிடுங்க, அதனால் நாங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆளை நியமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு அங்கே நடந்திருக்குதுங்க. அப்போ நம்ம அதனால தான் சொன்னேன் பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் அப்படியே குறைச்சேன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் சம்பளம் தான். அப்போ இதுவே ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் மீதியாக இருக்கும். இது வந்து நீங்கள் எங்கே கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அர்ஜென்டினாவோட கம்பேர் பண்ணுறீங்க. அதுக்காக நாங்கள் இங்கே தாக்கல் பண்ண பட்ஜெட்டை நான் குறைய எதுவுமே சொல்லலை. இது வந்து இது அப்பாற்பட்ட விஷயம், சாப்டர் இது. ஆனால் இது புரிய வைக்கிறதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன். உடனே யாராவது ஒருத்தர் ஓடி வந்து அப்படி இப்படின்லாம் கருத்து சொல்ல விரும்ப நான் விரும்பலை, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் மூணு லட்சத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பதினாலு லட்சம் கோடி வருமானம். ஆனால் செலவு பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாலு கோடி. அப்போ நம்மளுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் கோடி பக்கம் நம்மளுக்கு இல்லை, பத்தலை, நம்ம கடன் வாங்குகிறோம். இப்போ நான் சொன்னேன்ல இதற்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் மீதி ஆகுதுல்ல, அந்த ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் நம்ம மீதி பண்ணோம் அப்படின்னா சிம்பிள், மூணு லட்சம் கோடி செலவு அப்படின்னா நம்ம செல அதாவது வருமானம் அப்படின்னா இப்போ நம்மளை செலவு எவ்வளோன்னா ஐம்பத்தி ரெண்டு அறுபது பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். வெறும் ஒரு ஒன்றரை லட்சம் கோடி தான் செலவு. அப்போ இங்கேயே சர்ப்ளஸ் தான் வருது. எப்படி உங்களுக்கு புரிய வச்சுட்டுனா இன்னொரு உங்களுக்கு டீட்டெயிலாக புரிய வைக்கிறேன் பாருங்கள். நம்ம மாநிலத்தோட வரி நம்ம எப்படி திரட்டுறோம், இதுவுமே ரொம்ப முக்கியம். மாநிலத்தோட வரியும் அர்ஜென்டினாவோட வரியும் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் மாநிலத்தோட சொந்த வரி வருவாய் நாற்பத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட். கடனை விட்டுருங்க, மத்திய வரி பங்கு விட்டுருங்க, சொத்து வரி அல்லாத வருவாய் வந்து ஒரு ஆறு புள்ளி எட்டு, ரெண்டையும் சேர்த்தனீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் பக்கம் வருதா. இதில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் மாதிரி அர்ஜென்டினாவுடைய சொந்த வரி வருவாய் இருக்குல்ல, இதில் இரநூத்தி ஐம்பது பர்சன்ட் ஏற்றிட்டாங்க.
இரநூத்தி ஐம்பது பர்சன்ட் வரி வருவாய் அப்படின்னா இங்கே சமீபத்தில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரப்பதிவு மட்டும் தான் நூறு பர்சன்ட் ஏற்றிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி விட இப்போ நூறு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. மீதியெல்லாம் வரி இருபது பர்சன்ட், இருபத்தாறு பர்சன்ட், முப்பது பர்சன்ட் தான் இருக்குது. அது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் மீதியெல்லாம் பார்த்தோன்னா அங்கே இரநூத்தி ஐம்பது பர்சன்ட் ஏற்றிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அதுக்கான சான்று கூட உங்ககிட்ட காட்டுறேன் நான். இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் வரியை உயர்த்திட்டு மக்களுக்கான வேலை வாய்ப்பின்மை எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நிறையா தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்துட்டாங்க, மானியங்கள் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலன்னும் போது மக்களோட வாழ்வாதாரம் எப்படி முன்னேறும்னு நினைக்கிறீங்க? அப்போ நீங்கள் சர்ப்ளஸ் பட்ஜெட்டை நீங்கள் தாக்கல் பண்ணி என்ன பிரயோஜனம்? அது எந்த பிரயோஜனமே இல்லை. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கப்புறம் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ஜென்டினாவில் பாவர்ட்டி ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு இருக்காங்க. அப்போ கடந்த இருபது வருஷம் இல்லாத அளவுக்கு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் பாவர்ட்டி இன்க்ரீஸ் பண்ணி எதுவுமே இல்லாமல் இருக்கிற வேலையும் எல்லாமே தூக்கிட்டு, இப்போ ஒன்று ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ அரசு ஊழியர்களுக்கு மட்டும் நம்ம சம்பளத்துக்கு மட்டும் பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் நம்ம கொடுக்கும்போது திடீர்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு நான் வந்து தனியார் ஆள் போகிறோம், முக்கியமான ஆள் மட்டும் போதும் அப்படின்னா எவ்வளோ ஒரு நிச்சயமற்ற தன்மை உருவாகும் தெரியுங்களா? நிச்சயமற்ற தன்மைனா அவங்க வாழ்வியல் செலவுக்காக லோன் போட்டு வீடு கட்டி இருந்திருப்பாங்க, அந்த செலவுக்காக பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அது அப்படியே கொலாப்ஸ் ஆகும்போது அந்த கொலாப்ஸ் மாநிலத்தோட வரி வருவாயிலுமே கொலாப்ஸ் ஆகும். ஏன்னா அதுதான் யதார்த்தமும் கூட. இப்போ அதையே அப்படியே கொண்டு போய் நம்ம அர்ஜென்டினாவில் கம்பேர் பண்ணோம்னா, அதிக சம்பளம் வாங்குறவங்களாம் தூக்கிட்டு பத்தாயிரம் மட்டும் எங்களுக்கு வேலை செய்ய தயாராகிறாங்க, எல்லாம் வாங்கப்பா மீதிலாம் போங்கப்பா அப்படின்னு சொல்கிற அந்த மனநிலை என்ன ஆகுன்னா மொத்த வானிலை அந்த மா அந்த அர்ஜென்டினாவே வந்து நிலைகுலைய வச்சிருச்சு. அதுதான் அங்கே பிரச்சனையே கூட. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அர்ஜென்டினா மேலும் மிகப்பெரிய நெருக்கடிக்கு போயிட்டுருக்கு. சரி, ஜாவிர் மிலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளைகளே உங்களுக்கு நான் தொல்லைகள்லாம் கொடுக்கவில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கூல் டவுன் கூல் டவுன். இந்த ஒரு ரெண்டு வருஷம் இந்த கஷ்டங்களை தாங்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற கடனெல்லாம் கட்டிட்டு நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு மானியங்கள் மீதி எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வர்றார். அதாவது உதவி மானியங்கள் இல்லைனாலும் எந்த மானியம் இல்லைனாலும் உங்களால் உயிர் வாழ முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இருக்கிற மொத்த கடனையும் நான் கட்டிடுறேன், அந்த கடன் கட்டின பங்குல உங்களுக்குமே இருக்கிறது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னா அங்கே விலையேற்றம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா சமீபத்தில் அவர் வந்த உடனே அமெரிக்காவுடைய டாலரோட மதிப்பு இருக்குல்ல, அந்த டாலரோட மதிப்பை சடனாக என்ன பண்ணுறேன் நான், அதாவது எவ்வளோ இருந்ததுன்னா ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருந்தது, கொண்டு போய் எட்நூறில் நிறுத்திட்டார். எட்நூறு ரூபாய் இல்லை ஏழ்நூறுலேருந்து எட்நூறுரூபா பக்கம் நிறுத்திட்டார் இல்லையா? அதுவே அந்த நாட்டோட பொருளாதார சீர்குலைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் வெஸ்டர்ன் நாடுகள் இல்லை இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு புகழாரம் சூட்டுறாங்க. மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான சர்ப்ளஸ் பட்ஜெட் பாசிட்டிவாக வருதா அப்படின்றது பார்த்தலாம். நம்ம வெறுமனே இங்கே உக்காந்த இடத்துலேருந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்தவும் முடியாது. இந்த மாதிரி ஆண் குறைப்பு மீதியெல்லாம் எப்படி போகுது என்னன்றதை நம்ம அப்படியே வாட்ச் பண்ணலாம். பட் இருந்தாலும் மக்களோட சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டம்தான் அர்ஜென்டினாவில், அதை நம்ம மறுப்பதற்கில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அர்ஜென்டினாவில் பேங்க் கிரிப்ட் ஆகிருச்சு. அதனால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி வரைக்குமே அர்ஜென்டினா என்ன பண்ணாங்கன்னா ஃபிக்ஸ்டு ஃபிக்ஸ்டு எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபிக்ஸ்டு எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா அவங்க டாலருக்கு இணையாக இவ்வளோ தான் நாங்கள் ஃபிக்ஸ்டாக வச்சு போடுவாங்க. பட் இந்தியா வந்து ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்ச். ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்சுனா அதை நம்ம டெய்லியும் டாலர் டாலருக்கு நி நிகராக ஏற்றம் இறக்கம் வந்துகிட்டே இருக்குல்ல. அதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட கெஞ்சி கூத்தாடி இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டு வச்சுக்கிட்டுனா உங்கள் நாடு பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமாயிடும், அதை ஃப்ளோட்டிங்காக மாற்றுங்க அப்படின்னாங்க. ஃப்ளோட்டிங்காக மாற்றினதுக்கப்புறம் கூட ரெண்டாயிரத்தி இருபதில் லிக்யூடே இல்லாமல் போயிடுச்சு அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறமும் திரும்பி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ பெரிய பேங்க் கிரிப்ட், அவங்க சுத்தமாகவே பணம் இல்லாத சூழ்நிலையில் இப்போ நான் உயர்த்தி நிறுத்த போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த நிகழ்வுகள் எங்கேனாலும் எப்போனாலும் மாறலாம். இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு வேறு கடன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ நீங்கள் மானியங்கள் மீதியெல்லாம் நிறுத்துனீங்களோ அப்பயே உங்களுக்கு ஃபுல்லாக நான் ஃபண்டிங் கொடுக்குறன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அர்ஜென்டினா என்பது உலக நாடுகள் உற்று நோக்கியிருக்கிறது ஒரு சாம்பிள். அந்த சாம்பிள் என்ன மாதிரி வெடிக்கிறது அப்படின்றதான் எங்கள் மற்ற எல்லாத்துக்கும் ஒரு பாடமாக இருக்க போகிறது. ஸோ இப்போ நான் ஏன் உங்களுக்கு கம்பேர் பண்ணன்றதையும் உங்களுக்கு இன்னொரு பாடமாக இருக்கும். சப்போஸ் தமிழ்நாடு பட்ஜெட்டில் கூட இந்த உதவித்தொகைகள் மானியங்கள்லாம் நிறுத்தாமல் இருந்தால் அந்த எட்டு லட்சம் கோடிக்கான கடனை கட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு நம்ம அர்ஜென்டினா ஒரு சாம்பிளாக எடுத்து அர்ஜென்டினா அடுத்து ஒரு நாலு வருஷத்தில் சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னா மேபி தமிழ்நாடோ இந்தியாவோ இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணலாம். சரி, இப்போ நான் உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்ற ஒரு ஹாப்பி இருக்குது. இதில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் வரவேற்கலாம். அதை தாண்டி இந்தியாவுக்கு இன்னொரு பெரிய சிக்கல் எமினி ஹவுதிகள், குறிப்பாக செங்கடல் பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதலில் நம்ம இங்கிருந்து யூரோப் யூனியனுக்கு அனுப்புகிறோம்ல, அது டோட்டலாகவே ட்ராப் அவுட் ஆயிடுச்சுங்க. இஸ்ரேல் பாதிக்குதோ இல்லையோ, இஸ் நம்ம யூரோப் யூனியனுக்கு அனுப்பப்படுகிற அந்த ஷிப் எல்லாம் பாருங்கள், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அப்படியே போவாங்க. இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். குறிப்பாக நவம்பர், டிசம்பர், அதுக்கப்புறம் இந்த பிப்ரவரி மாதம் பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க, முடிச்சிட்டாங்க. நம்ம கிட்டத்தட்ட இந்த அவங்க தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் கூட ஓரளவுக்கு அனுப்பிட்டு இருந்தோம் அந்த செங்கடல் பகுதி வழியாக. ஆனால் இப்போ பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, எதுவுமே நம்ம அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. இன்று கூட அமெரிக்கா கப்பல் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக எமினி ஹவுதிகள் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது நாங்கள் லெபனானுக்காகவும் காசாவுக்காகவும் உதவிகள் செய்வதற்காக கொண்டு செல்லப்பட்ட மிகப்பெரிய ஒரு கப்பல் அது. டன் கணக்கான நிவாரண பொருட்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நல்ல வேளை பெரிய இழப்புகள் இல்லை, ஒரு சிறிய பாதிப்புகள் தான் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்கிறத கூட தாக்கல் நடத்துகிறாங்கன்னும் போது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. எந்த நேரத்தில் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற பகுதியும் பாருங்கள். அதுவும் ஒன்று அமெரிக்கா தரப்பில் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க.
தாக்குதல் அப்படின்னும் போது இஸ்ரேலிருந்து லெபனானுக்குள்ளே இந்த ஆறுலேருந்து ஏழு ஸ்ட்ரைக் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. லெபனானுமே இஸ்ரேலுக்குள்ளே ஸ்ட்ரைக் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இன்று என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் டமாஸ்கஸ் பகுதியில், சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அங்கே வந்து நிறைய செக்யூரிட்டி ஏஜென்சஸ் ஏஜென்சிஸ், குறிப்பாக ஐஆர்ஜிசியோட செக்யூரிட்டி ஏஜென்சி நிறைய பேர் இருந்ததாக சொல்லப்படுகிற முழுமையான தகவல் கிடைக்கல. தாக்குதல் நடத்தியிருக்காங்க, பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்னு சிரியா தரப்பில் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. தகவல் கிடைச்சிது அப்படின்னா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லிடுறேன். பட் இந்த லெபனான் தாக்குதலை இஸ்ரேல் என்ன மாதிரி வரையறுக்கிறாங்கன்னா, நம்ம கண்டிப்பாக லெபனானுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா நிறைய நம்ம கரண்ட்டு நிலைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அறுபது பர்சன்ட்டு மின்சாரம் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜென்ரேட்டரை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓடுற மாதிரி இன்க்ரீஸ் பண்ண பவரை கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போங்க. ஏன்னா அவங்க பக்கம் வந்து தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஒரு பக்கம் முறியடித்தாலும் இன்னொரு பக்கம் கண்டிப்பாக பெரிய பாதிப்புகள் ஏற்படும்ன்ற ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க தரப்புலையும் இழப்புகள் இருக்குன்றதை உறுதிப்படுத்தலாம். நம்ம யார் இஸ்ரேல் தரப்புலையும் பெரிய பாதிப்புகள் இருக்கும், அதனால் உஷாராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. ஹமாஸ் தரப்புலையும் சரி, இல்லை ஹமாஸினுடைய ஸ்பீக்கர் ஹா உபைதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரபு நாடுகள், குறிப்பாக இரண்டு நாடுகள், குறிப்பாக ஹோலி மாஸ்க், அதாவது ஜோர்டனாக இருக்கட்டும், எமிரேட்ஸாக இருக்கட்டும், யூஏஇயாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அந்த அதாவது வான்வெளி இல்லை, அது என்ன சொல்கிறது, கடல் தரைவழி பகுதியாக உள்ளே வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. தரைவழி பகுதியை வந்து உடனடியாக நீங்கள் தடுக்கணும். நீங்கள் தடுக்கலை அப்படின்னும் போது ஜியோனிஸ்ட்டுக்கு நீங்கள் உதவி செய்கிறதா நாங்கள் எடுத்துக்கிறோம், இதை உடனடியாக தடுக்க வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த செங்கடல் பகுதியை ஆல்மோஸ்ட் நிறுத்திட்டாங்க. இப்போ சுற்றி வளைச்சி, ஏன்னா நம்ம நேற்று கூட அதை பற்றி விவாதம் பண்ணியிருந்தோம். யூஏஇ, யூஏஇக்கு அப்புறம் சவுதி, சவுதியிலேருந்து ஜோர்டன், ஜோர்டன்லேருந்து இஸ்ரேல் கிட்ட போகுது. ஸோ இதையும் நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. இன்று இன்னொரு பேரிடி என்னென்னா, காசாவுக்குள்ளார வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் உணவு கொடுக்கறத நிறுத்துகிறோம் அப்படின்ட்டாங்க. பலவித நெருக்கடிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதுக்கான காரணங்கள் யூஎன்ஆர்டபிள்யூஏ தொடர்பு படுத்துறதுனால நாங்கள் உணவு கொடுக்கறத நிறுத்தணும்னு ஹமாஸ் தரப்பில் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஏற்கனவே உணவு இல்லாமல் அங்கே மக்கள் தடுமாறிட்டு இருக்காங்க, அதனால் நீங்களும் கொஞ்சம் உணவுகளை சாப்பிட்றத கொஞ்சம் நிறுத்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பேரழிவுக்கு வரைக்கும், தயவு செய்து சாப்பாடு கொடுக்குற வழியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் வேர்ல்டு ஃபுட்டு ப்ரோக்ராம் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் மற்ற அரபு நாடுகள்கிட்ட அவசர அவசரமாக உதவி கேட்டிருக்கிறாங்க ஹமாஸ் தரப்புலேருந்து, எங்களுக்கு உறுதி உறுதி செய்யுங்க, சாப்பாடு உணவுகளுக்குன்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. இப்போ மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டியது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் என்ன பேசியிருக்காங்க. அதில் அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் குறிப்பாக யார் என்ன சொன்னாங்கன்றத பாருங்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்திலிருந்து உடனடியாக நிபந்தனையின்றி வெளியேறுன்னு சொல்வது சட்டப்பூர்வமாக கடமையாக்கணுமானா அது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்டறிய முடியாது, அங்கே இஸ்ரேலுக்கான பாதிப்புகளும் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல அப்படின்றத அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. கியூபானுடைய பிரதிநிதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிறவெறி தாக்குதல் அந்த இடத்துல இருக்கிறது, அதனால் பாலஸ்தீன மக்களை முழுமையாக காலி பண்ணுன்ற மறைமுக நோக்கத்தை தவிர வேறு எதுவுமே நம்ம இங்கே ஒரு காரணகர்த்தாவாக நம்ம எடுத்துக்கவே முடியாது, இது நிறவெறி தாக்குதல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எகிப்தில் இருக்கக்கூடிய ஜாஸ்மின் மௌசா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவீன வரலாற்றில் மிக நீண்ட ஆக்கிரமிப்பு இது, நிரந்தரம் மற்றும் தகுதியற்ற சுயநிர்ணய உரிமைக்கு தொடர்ந்து தடையாக இருக்கிறது, இதை நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு இருக்காங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தூதர் லானா நுபைசா இஸ்ரேல் காசா மீதான முற்றுகை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அவங்களுக்கு உதவ வேண்டும், பாலஸ்தீன மக்களை பலவந்தமாக மாற்றுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. கொலம்பியாவிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதிநிதியான ஆண்ட்ரியா ஜெமனஸ் ஹெராரோ இஸ்ரேல் அரசாங்கத்தால் கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த பூமியின் கொள்கை விளைவாக காசா வந்து மிகப்பெரிய பகுதியாக மாறிடுச்சு, ஒரு திகில் நிறைந்த பேரழிவின் உண்மையான வரைபடமாக மாறிவிட்டது, பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, உடனடியாக நிறுத்த வேண்டும்னு இருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இன்றைக்கி இஸ்ரேலை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஆனால் அமெரிக்கா மட்டும் தான் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் யூஎனில் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் அதை ஆஸ்திரியா தீர்மானம் கொண்டு வந்தாங்க, உடனடியாக வார் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் அமெரிக்கா வீட்டோ கொண்டு வந்து தடுத்துட்டாங்க. இல்லை இல்லை, அதுக்கான முகாந்திரம் தற்பொழுது கிடையாது, இன்னும் பணைய கைதிகள் அவங்க கிட்ட தான் இருக்கிறாங்க, அவங்கள விடுவிக்கிற வரைக்கும் நாங்கள் வீட்டோவை கொண்டு வந்தே தீர்வோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆஸ்திரியா கிட்டையும் சரி மீதி எல்லாத்துக்கிட்டையும் அமெரிக்கா தரப்பில் ரெக்வஸ்ட் என்ன வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் பணைய கைதிகளை விடுவிக்க சொல்லுங்கள், நாங்கள் உடனடியாக வார் நிறுத்தத்துக்கான உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றதுல மீண்டும் ஒரு தடவை அமெரிக்கா தரப்பிலிருந்து யூஎனில் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஈரான் மீது மிகப்பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டு என்னென்னா, அட்டாமிக் ஏஜென்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாட் ஆஃப் யுரேனியம், எல்லா யுரேனியம் பெரிய அளவுக்கு வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க எனர்ஜிக்காக யூஸ் பண்ணுறாங்களா, அதாவது க பவர் ப்ரொடக்ஷனுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்களான்னா அது கேள்விக்குறி. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஈராக்குக்கும் துருக்கிக்கும் பெரிய சண்டை வந்துருச்சு இன்னைக்கு. அதனால் ஈராக்கில் இருக்கக்கூடிய லா மேக்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, துருக்கி கிட்ட இருக்கக்கூடிய மொத்த ட்ரேடையும் நீங்கள் கட் பண்ணுங்கள், இதுமாதிரி துருக்கி கிட்ட நம்ம பேசவே கூடாது, வெளியேற சொல்லுங்கன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. என்னப்பா ஒற்றுமையாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சோன்னா, துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஈராக்கு வர வேண்டிய நிறைய நதிநீர் பங்கீடுகளில் வாட்டர் ரிசோர்ஸ் இன் பாக்தாதில் கரெக்டாக எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணல, அதனால் துருக்கி கூட கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிக்கலான்னு இருக்காங்க. நம்ம லைட்டாக அப்படியே உக்ரைன் பக்கம் போகலாம். நார்த் கொரியாவுடைய மிசைல்ஸை ரஷ்யா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுதான் சமீப காலமாக உக்ரைனுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா.
அதில் என்ன பண்ணாங்க, தாக்கல் நடத்தக்கூடிய அந்த மிசைல்ஸ் எல்லாம் எடுத்து உதிரி பாகங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படியே இப்படி பைனாக்குலரை வச்சு பார்க்கும்போது பார்த்த ஆளுக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். என்ன ஒரு மயக்கம் அப்படின்னா, வடகொரியா மீது இந்த அளவுக்கு பொருள், நம்ம இப்போ ரஷ்யா கூட நம்ம ஏதோ ரெண்டு வருஷம் தான் போட்டிருக்கோம், வடகொரியா மீது ஆண்டாண்டு காலமாக போட்டிருக்கீங்க. ஆனால் இந்த உதிரி பாகங்கள் எல்லாமே அமெரிக்காவது, ஜெர்மனிது, வெஸ்டர்ன் நாடுகள் தான் பெருளவுக்கு இருக்கிறது. என்ன நடக்கிறதுங்க? எப்படி வடகொரியா கிட்ட போச்சு? இப்போ ரஷ்யா கிட்ட போகுதுன்னா ஏற்கனவே கூட வாங்கியிருப்பாங்க. இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஐயோ அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த உக்ரைனில் தேடினாங்கல்ல அந்த அதிகாரி மயக்கம் போட்டு விழுந்துட்டார். ஆக எங்கேயோ ஒரு தவறு நடந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லிட்டாங்க. ரஷ்யானுடைய இன்டெலிஜென்ட்டினுடைய தலைவர் புட்டனோவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதோ தெரியாதனமாக அவடியக்கா பகுதியை பிடிச்சிட்டாங்க, டானஸ் லொகான்ஸ் ரீஜன் இருக்குல்ல, இந்த எண்ட் ஆஃப் the இயரில் எங்கள் கைக்கு வரப்போகுது, சும்மா அப்படி தெரியாதனமாக அப்படியே வந்து கொஞ்சம் முன்னேறிட்டாங்கன்னா அவங்க பெருசாக அப்படியே வச்சுருக்காங்கன்னு அர்த்தமா? ஆ பொழந்துருவேன்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி பேசியிருக்கிறார். அவர்கள் வடிவேல் படத்தை அதிகமாக பாசி பார்த்துருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஒரு போலந்து வந்து ஒரு புதுமையான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா, டூடா அவர்கள் வந்து, ஏன்னா நிறைய நம்ம நேற்று கூட பார்த்தோமே, உக்ரைன்லேருந்து வரக்கூடிய முழுமையான தானியங்களை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் பொது வெளியில் அங்கங்கே ரோட்டில் ஃபுல்லாலாம் கொட்டி இது பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், எங்களுக்கு உக்ரைன்லேருந்து வாங்கணுன்றது ரொம்ப பிரதான விருதம். ஆனால் எங்கள் விருப்பத்தையும் தாண்டி மக்களோட விருப்பத்தையும் நாங்கள் தடுக்க முடியாது. மக்களோட விருப்பம் முக்கியம். ஏன்னா மக்களுடைய இதில் தான் நாங்கள் ஓரளவுக்கு இங்கே அமைச்சராகவோ மற்றவங்களாக இருக்கிறோம். அதனால் வேறு வழி இல்லை, இதில் நாங்கள் எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி லைட்டாக அப்படியே இப்படி கலந்துக்கிட்டு போயிட்டாங்கன்றதையும் நம்ம இந்த இடத்துல உறுதி பண்ணிடலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று இரவு ரஷ்யா மட்டும் பத்தொம்பது ஷாகி ட்ரோனும் இருபத்தி அதாவது K H twenty two cruise மிசைல்ஸும் கேஹெச் fifty nine cruise மிசைல்ஸும் S three hundred missiles மூலமாக டார்கெட் டார்கெட் பண்ணாங்க. பத்தொம்போதில் பதிமூணு சுட்டு வீழ்த்திட்டும். அதில் குறிப்பு என்னென்னா கேஹெச் ஃபிஃப்டி நைன் மிசைல்ஸையும் நாங்கள் தாக்கல் நடத்தி அழித்து விட்டோம்னு சொல்லியிருக்காங்க. புடின் அவர்கள் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே வெஸ்டர்ன் நாடுகள் ஏற்கனவே ஆர்கே சேனலில் சொன்னேன், நான் இதுலேயும் சொல்கிறேன், ஸ்பேஸில் நாங்கள் ஏதோ பெரிய அளவுக்கு மேலே நியூக்ளியர் வெப்பனை வச்சு மற்ற சேட்டலைட் அழிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் அப்படி ஒரு எண்ணமும் இல்லை, அதுக்கான ஆராய்ச்சியிலும் ஈடுபடலை. என்ன குறை சொல்லணுன்ற முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்னாலும் சொல்லட்டும், என்னன்னாலும் பண்ணட்டும், ஆனால் எங்களுக்கு அதுக்கான பிரதான நோக்கமே இல்லை அப்படின்றத மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோதாங்க அரசியல். சிம்பிளாக முனிச் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் ஜெலன்ஸ்கி அவர்கள் போயிட்டு அங்கே ஒப்பந்தம் ஒன்று போட்டார். யார்கிட்ட? பிரான்ஸுக்கிட்ட. பிப்ரவரி பதினேழு இந்த பக்கம் மேக்ரன், அந்த பக்கம் ஜெலன்ஸ்கி. அடுத்த பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பதினாறு பக்கத்தில் பிப்ரவரி பதினாறு அன்றைக்கி என்ன சைன் பண்ணாங்கன்னா மூணு பில்லியன் யூரோஸுக்கு நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள். இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று பிரான்ஸ் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் அரசாங்கத்தோட நிதியை எந்த நிதியை குறைச்சி எப்படி கொடுக்கறதுன்றதுல பெரிய சட்ட சிக்கலாக இருக்கிறது, அதனால் எங்களால் முடியவில்லை, உக்ரைன் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கூல் டவுன் கோட்டை சமயங்களே கூல் டவுன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோதான் அரசியல்.
அதாவது கூப்பிட்டு வச்சு எல்லா நாடுகளும் அரசியல், அதாவது எலெக்ஷனில் கொடுக்குற அறிவிப்பு மாதிரி தான். நம்ம ஏற்கனவே சொன்னோமா இல்லையா, எல்லாமே உனக்கு உண்டு, கவலைப்படாத, போ போ சந்தோஷமா இரு, வாங்கிக்கோ பத்து பில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடைக்காது. இது அடுத்து ஜெர்மனிக்கு வெயிட் அண்ட் சி. ஜெர்மனி ஏற்கனவே அங்கே பொருளாதார ரீதியாக ஒன்றுமே இல்லை, அங்கேயே பேங்க்ரப்ட் ஆகிற கண்டிஷன் இருக்குது. இவங்க அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்களா, அதையும் நம்ம பார்க்கலாம். உக்ரைன் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து சுமத்த ஆரம்பிக்கிறாங்க. முன்னாள் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்து இவரால் நீக்கப்பட்ட நிறைய தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ மே இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் நடக்கணும். பிப்ரவரி மார்ச் நம்மளுக்கு நம்மளுக்கு நடக்கிற மாதிரி தான், நம்மளுக்கு முடியும் போது அங்கே நடக்கணும். ஆனால் இதுவரை அதுக்கான உத்தேசங்களோ வேறு ஏதாவது எடுத்தாருன்னா எடுக்கவே இல்லை. அதை தள்ளி போகிறதுக்கான மொத்த பிளானில் ஃபுல் பிளஜ்டாகிறார். வருஷம்னா தள்ளி போடணும். காரணம் என்ன அப்படின்னா, என்னைக்கு அவர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஜிலாஜினி அவர்களை தூக்கினாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை, இவரை எதிர்த்து ஜிலாஜினி அவர்கள் நின்றா கூட ஜெயிச்சிருவார். ஸோ முழு தனது தன்னம்பிக்கையை வந்து இழந்து நிற்கிறாரு, முழு ஒரு அதிபராக செயல்படுறாரு. அதாவது இவரை தவிர வேறு யாரும் போட்டியிடக்கூடாதுன்ற எண்ணத்தில் முழுமையான முடிவில் இருக்கிறான்ற மாதிரி அவர் மீது குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. யூகே என்ன பண்ணுறாங்க, இந்த குறிப்பாக ரஷ்யாவுக்குள்ளார அலெக்சி நாவல்னி வந்து ஒரு சிறையில் அடைச்சாங்க. ஐகே த்ரீ போலார் உல்ஃப் அப்படின்ற ஒரு ப்ரீசன் இருக்கு இல்லையா, அந்த ப்ரீசனில் யார் தலைவர் பொறுப்பில் இருந்தாங்களோ அவர் மீது பொருளாதார தடை போடுறாங்களா யூகே. அவர் மனசுக்குள்ள நினைப்பார், நான் எதுக்குப்பா யூகே போகிறேன், நான் எதுக்கு போகிறேன், நீ நான் பாட்டு சிவனேன்னு கேட்குறேன், எனக்கு எதுக்குப்பா பொருளாதார தடை அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? யூரோப் யூனியன் கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டாங்க. பதிமூணாம் கட்ட பொருளாதார தடையை உத்தேச பட்டியல்கள் தயார் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இருநூறு இண்டிவிஜுவல்ஸ் மீது இந்த டைம் பொருளாதார தடை, இருநூறு இண்டிவிஜுவல்ஸ் மீது பொருளாதார தடையை போட்டிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நெருங்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, சோமாலியா கிட்ட போயிட்டு பத்து வருஷத்துக்கு அந்த மேரிடைம் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. கடல் வழியை பாதுகாக்கிறதற்காகவும் அந்த கடல் வழியை பயன்படுத்துவதற்காகவும். சோமாலியா கிட்ட போயிட்டு திடீர்னு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கிறது என்பது எத்தியோப்பியாவுக்கு கொஞ்சம் எதிரான செயலாக இருக்கிறது. ஏற்கனவே சோமாலியா அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், சோமாலியா லேண்டு பகுதியில் எத்தியோப்பியா அக்ரிமெண்ட் போட்டதுக்கு நாங்கள் சோமாலியா வார்புரிய போகிறோன்ற அளவுக்குலாம் சொன்னாங்க இல்லையா. இதில் நம்ம ஒரு உலக அரசியலை ஒரே ஒரு வரியில் பார்த்துட்டு போனோம் அப்படின்னா, துருக்கி சமீபத்தில் எகிப்துக்கு போயிட்டு அல்சிசி அவர்களை பார்த்தார் இல்லையா, அந்த பார்த்ததுக்கப்புறம் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம இல்லையா. துருக்கிக்கும் எத்தியோப்பியா பிடிக்காது, அந்த பக்கம் எகிப்துக்கும் எத்தியோப்பியா பிடிக்காது. ஸோ கரெக்டாக சோமாலியா கிட்ட போயிட்டு ஒரு சில அக்ரிமெண்ட்டை போட்டு இங்கே இருக்கக்கூடிய மொத்த கடல் தளத்தையும் யாரோட கட்டுப்பாட்டு கொண்டு வராங்கன்னா துருக்கியோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க. இது நோட் this point யுவரான. இதை பற்றி ஃபுல் ஸ்டடீஸ் பண்ணிட்டு நான் நாளை வேறு ஏதாவது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பேசுகிறேன். ஃபைனலாக ட்ரம்ப் அவர்களோட நான் முடிக்கிறேன் நான். காரணம் என்ன, ட்ரம்ப் அவர்கள் மீது முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லியனுக்கு மேலே ஃபைன், அப்ராக்சிமேட்டாக இந்திய மதிப்பில் ஒரு மூவாயிரம் கோடிக்கு மேலே ஒரு ஃபைனை போட்டாங்க.
இந்த மூவாயிரம் கோடிக்கு மேலே ஃபைனை போட்டு நம்ம காலைல கூட இந்த ஒரு விஷயம் சொன்னோம், ஒவ்வொரு நாளுமே நீங்கள் செலுத்தலைன்னா அடிஷ்னலாக எட்டாயிரத்தி ஐநூ சாரி எட்டாயிரத்தி ஐநூறு டாலர் பக்கம் ஃபைனும் வேறு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எட்டாயிரம் இல்லை, எண்பத்தி ஐயாயிரம் டாலர் பக்கம் ஃபைனு. இது கட்டுறதுக்கு பெரிய, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, க்ரௌடு ஃபண்டிங் மூலிமா சேர்த்திட்டு இருக்காங்க இப்போ ட்ரம்ப்புக்கு ஃபண்டு கொடுக்கறதுக்காக. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவரோட மொத்த சொத்தையும் முடக்க ஆரம்பிக்கிறாங்க கோர்ட்டு. அதாவது கந்து வட்டியை விட மிக மோசமாக செயல்பட்டு இருக்கிறாங்க கோர்ட் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இன்று கூட மிகப்பெரிய அளவுக்கு சுமத்திருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது தெரியல. ட்ரம்ப்பை முடக்குவதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது பைடன் அரசாங்கம் நீதிபதிகளின் துணையோடு அப்படின்றத நான் நிச்சயம் வென்றே தீர்வுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடலாம். அசாஞ்ச் அவர்களோட ஒய்ஃப் மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அலெக்சி நாவல்னியை வந்து ரொம்ப பாசமாக பரிதாபமாக அவர் மீது பொருளாதார தடைலாம் போடுறாங்க, அதே மாதிரி தாங்க எங்கள் கணவரையும் வந்து எப்படியாவது முடிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க, நிச்சயம் வந்து யூஎஸும் யூகேவும் பெரிய திட்டத்தில் இருக்கிறாங்க, அவர் உயிரோடு எனக்கு மீட்டு கொடுங்கன்னு மீண்டும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. சப்போஸ் அவங்க இறந்துட்டாங்கன்னா இப்போ எப்படி அலெக்சி நாவல்னி அவர்கள் இறந்ததுக்கு அடுத்தடுத்து பொருளாதார தடை போடுறாங்களா, அப்போ சப்போஸ் இவர் இறந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு இவங்களே பொருளாதார தடை போட்டுவாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.